பாலக்கோடு சர்க்கரை ஆலை முன்பு பேரூராட்சியுடன் ஜெர்தலா ஊராட்சியை இணைத்தால் நூறு நாள் வேலை பாதிக்கும் என கூறி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். ஜெர்தலா ஊராட்சியை பாலக்கோடு பேரூராட்சியுடன் இணைக்க கடந்த வாரம் தமிழக அரசு அரசாணை பிறப்பித்தது. இதனை கண்டித்து தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சர்க்கரை ஆலை முன்பு சிக்கார்தன அள்ளி மந்திரி கவுண்டர் மாரியப்பன் தலைமையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாதப்பன், முன்னாள் வார்டு கவுன்சிலர் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஜெர்தலாவ், கோடியூர், திம்மம்பட்டி, சிக்கார்தன அள்ளி, மணியக்காரன் கொட்டாய், மாக்கன் கொட்டாய், எண்டப்பட்டி, கணபதி கொட்டாய், செங்கோடப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் நான்காயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் செயல்படுத்தப்படும் நூறு நாள் வேலை பாதிக்கப்படும் என்றும், வீட்டு வரி, நிலவரி அதிகளவு உயரும், மேலும் பல்வேறு வாழ்வாதார பிரச்சினைகள் ஏற்படும் எனவும், எனவே ஜெர்தலா ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைக்கக்கூடாது எனவும், இணைப்பிற்கான அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என கூறி தமிழக அரசை கண்டித்து கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் என கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழக அரசு வந்து இப்போ வந்து நம்ம பாலக்கோடை வந்து நம்ம ஜெத்தலா பஞ்சாயத்தில் வந்து சேர்த்து சொல்லி சொல்லின்னுக்கிறாங்க. அதை சேர்த்ததுனால வந்து இப்போ வந்து ஜெத்தலா பஞ்சாயத்தில் வந்து நாலாயிரம் குடும்பத்துக்கு மேலே இருக்குது. அதில் வந்து மூவாயிரம் குடும்பத்துக்கு மேலே வந்து நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து சேர்ந்துன்னுக்குறாங்க. அது பாலக்கோடு நான் பேரூராட்சியில் சேர்த்ததுனால இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து மக்கள் வந்து நிறைய வந்து கஷ்டப்படுறாங்க. ஏதோ வாழ்வாதாரம் வந்து நூறு நாள் வேலை திட்டம்னால அதனால மக்கள் வந்து அதனால செஞ்சு பொழைச்சிக்கிறாங்க. மற்ற ஜெத்தல பாலக்கோடு பேரூராட்சி சேர்ந்துச்சுன்னா நிறைய பொருளாதாரம், வேறு கஷ்டங்கள், வேறு நிறைய பிரச்சனை வரும்.
தண்ணி தண்ணி பிரச்சனையிலேருந்து எல்லாமே வீட்டு வரி எல்லாமே
தண்ணி பிரச்சனை, வரி, அப்புறம் வீட்டு வரி கட்டுறது, நிறைய பிரச்சனை வரும். அதனால ஜ பேரூராட்சிக்கு ஜெத்தலா பஞ்சாயத்தை சேர்த்தக்கூடாதுன்ட்டு நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம்.
சேர்த்தக்கூடாது. வாழ்வாதாரம் எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும்.
வாழ்வாதாரம் வந்து எங்களுக்கு வந்து பாதிக்கப்படும். அதாவது அதனால இந்த நூறு நாள் வேலை திட்டம் மற்ற
கிராமத்துக்கு கிடைக்கும் எல்லா எல்லாமே பாதிக்கப்படும்.
கிராமத்தில் இருக்க சுற்று வட்டம் ஃபுல்லாரும் இந்த நூறு நாள் வேலை திட்டம் வேறு நிறைய இதை வச்சு தான் பொழைக்கிறோம். அதனால பேரூராட்சிக்கு வந்து சேர்த்துக்கூடாதுன்ட்டு நாங்கள் வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் கண்டனம் ஆரம்பம் போராட்டம் செய் ஜெத்தலா
ஜர்தலா ஊராட்சி
உங்கள் பேருமா உங்கள்
ஊராட்சி
பஞ்சாயத்து மூலமாக நாங்கள் இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம் செய்கிறோம்.
பேருமா பேர் பேர் Ah.
We Dhanalakshmi.